My name is Vetriswaran. My name is Idhanthika Sri. இதுல என் பேர் சிவா. இதுல என் பேர் ஸ்வேதா. வாங்க ஃபர்ஸ்ட் பாட்டுக்குள்ள போ. வாங்க பாட்டுக்குள்ளார போலாம். அப்பா, நல்ல வேளை பூதனத்துக்கு வந்துட்டோம். இங்க சிங்கிலியோட வீடு எங்க இருக்குன்னு தெரியலையே. புத்தம் புதுசா எதனா வீடு போவோம். கண்டிப்பா அந்த வழக்கில் வீட்டுல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம். வேணாமா வேணாமான்னு தெரியல. என்ன ஆனாலும் சிங்கிலி இன்னைக்கு பார்த்தே ஆகணும். என்னடா புதுசா கட்டன் மாதிரி இருக்கு. சே, அது ஸ்வேதாவோட வீடே இல்லை. இதுக்கு நான் இங்க வராம இருந்துக்கலாம்.
வா.
என்ன இது சிங்கிலி மாதிரி தெரியுது? சரி இரு வச்சிடுறேன். யாரா அவன் சிவா மாதிரி இருக்கான்? சிவா மாதிரி இல்லை, சிவாவே தான். சரி போய் சரி பேசுறேன். நடா இந்த போட்டு நம்ம கிட்ட வர மாதிரி இருக்கு. நம்ம கிட்ட தான் வருது, நாமளும் போவோம். என்ன அவன் நம்ம கிட்ட வரான்? சரி நாமளும் போவோம்.
ஆ, நீ வந்து என்ன தெரியுமா பண்ற? நீ முன்னாடி திரும்ப ஏய் அப்படின்னு கூப்பிடு. த்ரீ டூ
ஹேய்! அப்படி நீ அப்படியே சேர்த்த மாதிரி இருக்க. டேய் நான் ஸ்வேதா தான்டா, நான் ஸ்வேதாவே தான். நீ என்னத்துக்கு என்ன பார்க்காம நடந்து வந்த? நீ மட்டும் அப்ப என்- அப்ப உங்க வீடு எங்க இருக்கு? வா என் வீடை காமிக்கிறேன். கடைசியில் நாங்கள் ஒரு கொஷின் கேட்கோம், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணவங்களுக்கு ஒரு சாக்லேட். இந்த பாட்டு முடிவு இருந்தால் கொஷின் கேட்குவேன். நான் ஸ்வேதா, உன் உன் வீடு புதுசு புதுசாக இருக்கே. இது இப்போதான்டா ஒரு வருஷம் முன்னாடி கட்டணும். அதான் இவளுக்கு ஏமா இருக்கா? ஏய் வீட்டு வீட்டு கிளம்புடா. அப்போ நான் ஏன் அதுக்கு வீட்டுக்கு விட்டு கிளம்புனா? உனக்கு நான் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன். அதுவும் ஆமாம், அதுவும் ஆ, இதுதான். காலா வலிக்குது, கீழே குத்திக்கிறேன். ஸ்வேதா, நான் உனக்கு அந்த ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஆ அதெல்லாம் போய் யாராச்சும் மறக்குவாங்களா? சொல்லு.
சரி சொல்கிறேன் இரு.
எல்லாம் எல்லாருமே ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டீங்களா?
ம நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த கொஷின் கேட்குறேன். குட்டிகோஸ் என்ன மெத்த மேலேருந்து பேசணும், நானும் என்ன பேசினேன், இது யாருமே குட்டிகோஸ் கிட்ட சொல்லிடாதீங்க, என்கிட்ட தான் சொல்லணும். சரி வாங்க, குட்டிகோஸ் அங்கே வெயிட் பண்ணுறோம். மறக்காம பார்ட் டூ பார்த்து பார்த்துருங்க சரி பாய்
மாமா பார்ட் டூ பார்த்தே ஆகணும். பாய் இப்படிக்கு உங்கள் குட்டிகோஸ்.
இப்படிக்கு உங்கள் புஜுலு. பாட்டு பாடல் நன்றி.
பார்ட் ஒன் பார்த்தவங்களுக்கு நன்றி அடுத்த டைம் நான் தான் கொஸ்டின் கேட்பேன் பாய் பாய்.